ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவராமனை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பஞ்சாயத்து வந்து கூடவும் எல்லாருமே ஊர் ஜனங்க அவ்வளோருமே நின்றுட்டு இருக்கும் போது அப்போ புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் நேற்றுக்கே எல்லாம் விசாரிச்சாச்சுல்ல, அதனால தீர்ப்பை சொல்லிட வேண்டியது தானே அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லவும் உடனே ரகுராம் வந்து அவங்க புவனேஸ்வரி பற்றி அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க மாயாவும் சீனும் வராங்க. வந்ததுமே அவங்க எல்லா ஆதாரத்தையும் வந்து கொடுக்கவும் இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தடுத்து மாயா வந்து எல்லாத்தையுமே விளக்கமாக அவங்க சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எல்லா தப்பும் பண்ணினது புவனேஸ்வரி தான், புவனேஸ்வரி இப்படி தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லும் போது அப்போ நேற்றுக்கு விசாரிச்ச அவ்வளோருமே வந்து இன்னைக்கு பார்த்தோம்னா ஜானகிக்கு ஆதரவாக வந்து அவங்க சாட்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து புவனேஸ்வரி போட்ட திட்டம் தான், அதை தான் நாங்கள் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஊர் ஜனங்க அவ்வளோ வரும் புவனேஸ்வரி போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும், எல்லா தப்புமே வந்து புவனேஸ்வரி தான் பண்ணுனான்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு எல்லா ஆதாரமும் கிடைச்சிருச்சுது அப்படின்னு சொல்லவும் இதுக்கு மேலே இந்த தீர்ப்பை வந்து எங்கள் அண்ணன் தான் சொல்லணும் அப்படிங்கும் போது இப்போ ஊர் ஜனங்களும் சொல்றாங்க, ஆமா ரகுராம் ஐயா தான் தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கவும் உடனே ரகுராம் வந்து தீர்ப்பு சொல்ற இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லா தப்புமே வந்து புவனேஸ்வரி பண்ணிட்டு ஜானகி மேலே இப்படி அபாண்டமா பழி சுமத்திருக்கிறாள், இவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் நீங்களே சொல்லுங்க ஊர் ஜனங்களே அப்படின்னு ரகுராம் சொல்லவும் அப்போ ரகுராம் கிட்ட வந்து ஊர் ஜனங்க சொல்றாங்க, இவளுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் தகும், அதனால நீங்களே தீர்ப்பை சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க நான் தப்பு செஞ்சதை நான் ஒத்துக்கிடுதேன், ஆனால் அதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தீர்ப்பு சொல்றதுல நான் வந்து ஒத்துக்கிட முடியாது, உங்களுக்கு எவ்வளோ ரூபா வந்து பணம் கட்டணும்னு சொல்லுங்க இந்த பஞ்சாயத்தில், அந்த அளவுக்கு நான் பணத்தை கட்டிட்டு போறேன் அப்படிங்கவும் இப்போ ரகுராம் சொல்றாங்க, பணத்துக்கெல்லாம் எங்கிட்ட பஞ்சம் கிடையாது, பணத்துக்காக வந்து பழி சுமக்கிறக்கூடிய ஆளும் நாங்கள் கிடையாது, உன் பணத்தை தூக்கி நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் உனக்கு வந்து சரியான ஒரு தண்டனையை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ ஊர் ஜனங்க அவ்வளோருமே சொல்றாங்க, இவளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அடுத்தது இவ தப்பே பண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு இவளுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து சொல்றாங்க, ஜானகி மேல இந்த அளவுக்கு அபாண்டமா பழி சுமத்துனதுனால ஊர் ஜனங்க அவ்வளோ ஒரு முன்னாடியும் இவ வந்து ஜானகி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படியெல்லாம் என்னால மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்படியா அப்போ உனக்கு இதோட வேற ஒரு தண்டனை கொடுக்குற அப்படிங்கும் போது என்ன கொடுத்துற போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உனக்கு மொட்டை அடிச்சு உன்னை வந்து கழுதமலை ஏற்றி இந்த ஊர் அதாவது ஊர் ஃபுல்லா வந்து சுத்தி வரணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பசுபதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன தங்கச்சி இந்த மாதிரிலாம் தண்டனை சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கவும் அப்ப மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவளுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் சரியான தண்டனையை கொடுக்கணும், பெரியப்பா கரெக்டான ஒரு தீர்ப்பை தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கும்போது உடனே சிவராமனு சொல்றாங்க, ஆமாண்ணா நீ கொடுத்த தண்டனை தான் சரியான தண்டனை அப்படிங்கும்போது உடனே பத்மாவும் பாரதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க, ஐயோ புவனேஸ்வரிக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பாரு அண்ணன்னு சொல்லிக்கிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும் ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான், இப்படிலாம் தண்டனை கொடுப்பாருன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உடனே புவனேஸ்வரி வந்து அந்த தண்டனையை வந்து நான் செய்ய முடியாது, நான் வந்து ஜானகி காலில் விழுந்தே மன்னிப்பு கேட்டுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஜானகி காலில் விழுந்து அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டதுமே ஜானகி கிட்ட சொல்கிறாங்க, என்னை ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி நீ நினச்சிட்டு இருக்காத, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு, உன்னை நான் விட்டுருவேன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கியா என்ன, உன்னை நான் விட மாட்டேன், இப்போ தான் என்னுடைய கோவமே பல மடங்கு போயிட்டு இருக்குது, அதனால உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து பஞ்சாயத்துலேருந்து எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. புவனேஸ்வரி இங்கே வந்ததுமே பொருள்லாம் தூக்கி போட்டு வீசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பசுபதி வந்து என்னம்மா எதுக்கு இந்த பணிகளை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இந்த ஊர்க்காரங்க அவ்வளோ ஒரு முன்னாடி என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டாரா அந்த ரகுராம், இதை என்னால் மறக்கவே முடியாது, நான் இதுக்கு மேலே நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது உடனே பசுபதி வந்து புவனேஸ்வரியை தடுக்கிறாங்க. இங்கே பாருமா, இனிமேல் தான் உன் ஆட்டமே வந்து பல மடங்காக போகணும், நீ இதுக்கு மேலே வந்து இப்படிலாம் வந்து சோர்ந்து போயிடக்கூடாது, நீ புவனேஸ்வரி ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் எப்படி நம்மள இந்த ஊர்க்காரங்க மத்தியில் நான் வந்து முழிப்பேன், என்னை இப்படி எல்லாரும் முன்னாடி இந்த ஜானை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சுட்டானே, அப்படி மட்டும் நான் மன்னிப்பு கேட்கலன்னா எனக்கு மொட்டை அடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறான், இப்படி நான் அவமானப்படுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே, அந்த ஜானகி கிட்ட நான் தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ பசுபதி வந்து சொல்றாங்க, அங்க பாரு புவனா, நீ அழாத புவனா, அந்த ஜானகியை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாலும் சரிதான், ஆனா நான் பட்ட அவமானம் திரும்ப வருமா என்ன, என்ன வந்து இந்த ஊர் ஜனங்க அவ்வளோ முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா இங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே ரகுராம் வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு மாயா, உங்ககிட்ட நான் வந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்கும்போது உடனே பத்மா பார்வதி அவங்களும் பாக்குறாங்க. என்னது திடீர்னு அண்ணன் வந்து மாயா கிட்ட பேசிட்டு இருக்காரா, என்ன பேச போறாரு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது உடனே மாயாவும் சொல்லுங்க பெரியப்பா அப்படிங்கிறாங்க. உன் பெரியம்மாவை பத்தி இந்த அளவுக்கு நீ வந்து நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்காக எல்லா ஆதாரத்தையும் நீ கொண்டுட்டு வந்த பத்தியா, உண்மையிலே சொல்லுதேன், உன்னை நினைச்சு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னதான் வந்து எல்லாருமே வந்து ஜானகிக்காக வந்து சாட்சி சொன்னாலும் ஆனால் அதுக்கு எந்த வித ஆதாரமும் கிடையாது. ஆனால் கரெக்டான நேரத்தில் நீ கொண்டுட்டு வந்த பற்றி ஆதாரம் அதுதான் ஜானகியை காப்பாத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருந்துச்சுது, அதனால நான் உனக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே மாயா சொல்கிறாங்க, என்ன பெரியப்பா நீங்கள் எனக்கு போய் நன்றி சொல்லிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கும்போது இங்கே பாரு, உன்னை வந்து நான் எவ்வளோ பிரச்சனைலாம் உன்ட்ட நான் கோபத்தில் இருந்திருக்கிறேன், ஆனால் இந்த பிரச்சனையில் வந்து நீ எவ்வளோ சாதுரியமாக நீ வந்து காய் நகர்த்தி இருக்கிற, அது மட்டும் இல்லாமல் எல்லா ஆதாரத்தையும் நீ வந்து சரியான இடத்துல வந்து கொண்டு நிரூபிச்சிருக்கிற, அதுக்கு உண்மையிலே வந்து நான் உனக்கு வந்து நன்றி சொல்லியே தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பத்மா பார்வதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அண்ணனுடைய மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ஆரம்பிச்சிட்டா போலுக்க, அண்ணன் இத்தனை நாள் பேசாமல் இருந்தவர் அவருடைய மனசே மாறிடுச்சதை, இந்த மாயாவை கூப்பிட்டுச்சுல அவர் நன்றி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து அங்கேருந்து போகவும் உடனே வந்து மாயாட்ட வந்து ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு மாயா, பெரியப்பா வந்து உங்ககிட்ட இப்படிலாம் பேசுவார்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான், நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன் கண்டிப்பாக வந்து என்னை வந்து இந்த அளவுக்கு நிரபராதின்னு சொல்லிக்கிட்டு அதாவது நிரூபிச்சிருக்கவே முடியாது. நீ எவ்வளோ பெரிய ஆதாரத்தை நீ கொண்டுட்டு வந்திருக்கிற. உண்மையிலேயே சொல்கிறேன் மாயா, நான் வந்து உன்னை வந்து வயிற்றுல தான் நான் பெறலை, ஆனால் என்னை பெறாத பெத்த குழந்தை தான் நீ எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்ன பெரியம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் உங்கள் வயிற்றுல பெறாட்டாலும் நீங்கள் வந்து எனக்கு அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே மாயாவை கெட்டிப்பிடிச்சு அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தானா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ஜானகி வந்து சொல்லு தானா அப்படிங்கும்போது, அம்மா நான் எல்லாத்தையுமே நான் கேள்விப்பட்டோமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், மாயா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நான் நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்க முடியாது அப்படிங்கவும் மாயா கிட்ட ஃபோனை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் கொடுக்குறாங்க. தானா தான் பேசுகிற மாயா அப்படிங்கவும் உடனே மாயா வந்து சொல்லு தானா அப்படிங்கும்போது, நீ பஞ்சாயத்தில் பிச்சு உதறிட்டியாமே, நான் எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கும்போது, அதுக்குள்ள உனக்கு எப்படி நியூஸ் வந்துச்சு அப்படிங்கும்போது, அதுதான் அங்கே தான் மாமா இருக்கிறாருல, மாமா தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் அப்படிங்கவோ உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் என்ன செய்யணுமோ அதை தான் செய்தேன், ஆனால் எல்லாரும் ஏன் இப்படி பாராட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஜானகி வந்து அவங்க ஃபோனை வாங்கி தானா கிட்ட சொல்கிறாங்க, தானா இன்னைக்கு பெரிய விஷயம் ஒன்று என்ன தெரியுமா நடந்துச்சுது, அப்பா வந்து மாயா கிட்ட பேசிட்டார் அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்டதுமே தானா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, அப்பா வந்து மாயா கிட்ட பேசினார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா நான் வந்து நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்கு மாயா தானே ரொம்பவே ஹெல்ப்பாக இருந்தா, அதனால மாயாவை கூப்பிட்டு அவரை பாராட்டினார் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தானா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ அப்பாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறிடணுமா, கூடிய சீக்கிரமே அவர் மாயாவையும் கதிரையும் ஏத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரிதாம்மா நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மணியை தான் காட்டுறாங்க. என் மருமக இன்னைக்கு அங்கே பஞ்சாயத்தில் எப்படி பிச்சு உதறிட்டா பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பத்மா வந்து ஆமாம் ஆமாம் போரும் போரும் உங்கள் மருமக புறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமாம் என் மருமகளை பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசிட்டா உனக்கு தாங்காத, பாத்தியா இன்னைக்கு மச்சானே வந்து மாயாவை பாராட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம், கூடிய சீக்கிரத்திலேயே வந்து மாயாவை அவர் ஏற்றுப்பாருன்னு அர்த்தம், அவர் மகளாக ஏற்றுக்கக்கூடிய நாள் ரொம்ப சீக்கிரம் இருக்குது அப்படின்னு சொல்லவும், நீங்கள் பேசுனதெல்லாம் போதும், சும்மா அதையே பற்றி பேசிட்டு இருக்காதீங்க, ஏதோ ஜானகி அண்ணி மேலே எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நிரூபிச்சாச்சு, அதோட இதை முடிச்சிட வேண்டியது என்ன, சும்மா நானும் வந்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், அவளை ரொம்ப ஓவராக தான் எல்லாரும் பாராட்டி தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கிறீங்க, போரும் போரும் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா என் மருமகளை பாராட்டினாலே இவளுக்கு கொஞ்சம் கூட பிடிச்சிடாது, உடனே வந்துருவாளே இவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து புவனேஸ்வரி வந்து ஜானியை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததாக ஒரு திட்டத்தை போடுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.